Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திருப்பதி லட்டு சர்ச்சையை தொடர்ந்து இனி தங்கள் கோவிலில் பிரசாதங்கள் இனிப்பில் வழங்கப்பட மாட்டாது எனவும், பக்தர்கள் சமைத்து கொண்டு வரும் உணவு உள்ளிட்ட பொருட்களுக்கும் அனுமதி இல்லை எனவும் உத்தரப்பிரதேசத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
திருப்பதி லட்டுவால் வெடித்த சர்ச்சை பக்தர்களையும் பல இந்து கோவில்களையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் பகுதி முழுவதும் உள்ள கோவில்களில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அயோத்தி கோவிலும் இந்த சர்ச்சையில் சிக்கியதைத் தொடர்ந்து அதிரடியாக அறிவிப்புகள் பல கோவில் தரப்பில் இருந்து வெளியாகியிருக்கிறது. இனிமேல் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரதான கோவில்களில் இனிப்பு பிரசாதம் வழங்கப்படாது என்றும் பக்தர்கள் தாங்களே சமைத்துக் கொண்டு வரும் பிரசாதங்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு அனுமதி இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலாக பழங்கள், தேங்காய் மற்றும் ஏலக்காயையும் கோவிலுக்கு கொண்டு வந்து பக்தர்கள் சுவாமிகளுக்கு படைக்கலாம் என்றும் அறிவித்துள்ளனர். தொடர்ந்து கோவிலுக்கு வெளியே விற்கப்படும் லட்டுகளை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்திருக்கும் அவர்கள் கோவிலுக்குள்ளேயே சுத்தமான மற்றும் பரிசோதனை செய்த இனிப்பு கடைகளை வைக்க அனுமதி கேட்டும் விண்ணப்பித்திருக்கின்றனர்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.